ரீசெண்டாக ஒரு வீடியோங்கிறது பயங்கரமாக வைரலாச்சு. ரஷ்ய அதிபர் புட்டின், அப்புறம் பக்கத்தில் வந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங் நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ புட்டின் வந்து சொல்கிற மாதிரி ஒரு ஆடியோ வந்து அந்த வீடியோவில் வரும். நமக்கு இப்போல்லாம் லைஃப் எவ்வளோ வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஹார்ட்டை மாற்றி வச்சுக்கலாம், கிட்னியை மாற்றி வச்சுக்கலாம், லைஃப் வந்து இளமையாக எப்போவுமே என்ஜாய் பண்ணுற மாதிரியான டெக்னாலஜிலாம் இப்போ வந்துருச்சு அப்படின்னு பேசிட்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆச்சு. என்னையா சொல்கிறீங்க, இப்படிலாம் பேசுனாங்களா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். எனக்கும் வந்துச்சு. ஆனால் இப்படி ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. இப்படி நிறைய பேர் வந்து எப்பவும் உயிரோடவே இருக்கணும், ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற கனவோடு இருக்கிறவங்க. ஆனால் ரீசன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் என்ன தெரியுமா வந்திருக்கு, இந்தியர்கள் அதிகமாக வாழணும்னு விருப்பப்படலையாம், எப்படா சீக்கிரம் போய் சேருவோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்களாம். ஏன்னா அந்தளவுக்கு டென்ஷன் ப்ரெஷரில் வந்து இருக்காங்களாம். இதை படிக்கும்போதே அப்படியே இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா, மம்முட்டியோட ஃபேஸை பார்த்தா எப்படா இன்னும் யங்காக இருக்காரு அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். ரஜினியே வந்து நாகார்ஜுனாவை பார்த்து என்னது நாகார்ஜுனாவா அப்படின்னு ஃபீல் பண்ணலையா? அதே மாதிரி வந்து இப்போ ரீசெண்டாக சிரஞ்சீவியோட ஒரு பாட்டு வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் ரொம்ப யங்காக தெரிகிறார் மனுஷன். இந்த சிஜிஐ இதெல்லாம் தாண்டி உண்மையிலே அவங்க ரியல் ஸ்டேஜுக்கு வந்தாலும் ரொம்ப யங்காக இருக்காங்க. அதை பார்க்கும்போது நாமளும் யங்காக இருக்கலாமே, நாமும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்.
பொறாம
லைட்டா.
உண்மையிலேயே நம்ம ஹெல்த்தியாக லைஃப்பை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம கொஞ்சம் தேடி பார்க்கலாம்.
நல்ல ஆரோக்கியமா 100 வயசு வரைக்கும் வாழணும். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி எப்படி வயசை கம்மி பண்ணி எப்படி லைஃப்பை வந்து லாங்காக ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இப்போல்லாம் நம்ம தடுக்கி விழுந்தாலே நமக்கு நோய் அப்படிங்கிறது வந்துடுது. ஏன் வருது? அது நமக்கு ஜெனட்டிக்கலாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்னால வரலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிறோம் அப்படிங்கிறதுனால கூட வரலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய உணவு பழக்கத்தின் மூலமாகவும் நமக்கு நோய் அப்படிங்கிறது வரலாம். ஆனால் இந்த நோய் வந்ததுனாலும் நம்ம லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி மாடர்ன் மெடிசன்ஸ் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி சூழலில் இந்த மாடர்ன் மெடிசனை அஃபோர்ட் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான ஒன்று தான். ஏன்னா இப்போ ஒரு நல்ல மெடிக்கல் கேருங்கிறது நம்ம அஃபோர்ட் பண்ணுறதை விட ரொம்ப அதிகமான ஒன்றா மாறிடுச்சு. அதுலேயும் ரொம்ப கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதாவது ஹார்ட் டிசீஸ் இல்லைனா கேன்சர் மாதிரியான நோய் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு செலவாகக்கூடிய மெடிக்கல் செலவுக்கு நம்ம எக்கச்சக்கமாக வந்து பணத்தை இறக்குற மாதிரி இருக்கும். நம்ம சேவிங்ஸ் பணத்தை காலி பண்ணியிருப்போம், தங்கத்தை தூக்கி அடமானம் வச்சுருப்போம், ஏன் வீட்டை விற்க வேண்டிய நிலமை கூட வரலாம். அப்படி நம்ம ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் இப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்காமல் நம்மளாலேயே சேஃபாக நம்மளுடைய செலவுகளை பார்த்துக்கிறதுக்கான ஒரு வழி அப்படிங்கிறது இருக்குது. அதுதான் ஹெல்த் இன்சூரன்ஸ். அப்படி நம்ம ஃபேமிலியில் யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரியான ஒரு சீரியஸ் இல்னஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை ரொம்ப மோசமாக மாற்றிடும். அதனால தான் ரொம்ப கம்மியான காஸ்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம மெடிக்கல் செலவு ரொம்ப கம்மியாக இருந்தாலும் சரி, ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளானுங்கிறது நம்ம ஃபேமிலிக்கு வச்சுக்க வேண்டியது ரொம்ப கட்டாயமான ஒன்றா இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இருக்குது. இப்போலாம் மாதம் 400-500 ரூபாலேருந்து கூட நமக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி அப்படிங்கிறது கிடைக்குது. ஏன் 1 கோடி ரூபா அளவுக்கான பாலிசிஸை கூட நம்மளால் வந்து கவரேஜாக எடுத்துக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரே விதமான பாலிசிஸுங்கிறது பொருந்தாது. ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் அது ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சில ஃபேமிலிஸில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு பிபி இருக்கலாம், டயபெட்டிஸ் இருக்கலாம், இந்த மாதிரி ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் அப்படிங்கிறது இருக்கலாம். ஸோ யாருக்கு எந்த மாதிரியான பாலிசி கவர் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா தான் நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர முடியும். இப்படி ஈஸியாக வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். இங்கே நீங்கள் 51 கம்பெனிஸுடைய பாலிசிஸ் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வச்சு கம்பேர் பண்ணலாம். நிறைய ஃபில்டர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஒரு பாலிசி அப்படிங்கிறத நீங்கள் நேரோ டவுன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, அப் டு 25% அளவுக்கான டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் பாலிசி அப்படிங்கிறத கூட எடுத்துக்க முடியும். நீங்கள் இந்த லிங்க் மூலமாக பாலிசி எடுக்கும்போது கிளைம் டைமில் உங்களுக்கு 30 மினிட்ஸில் உங்களுக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது கிடச்சிரும். உங்களுக்குன்னு ஒரு டெடிகேட்டட் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் டீமுங்கிறவங்களை வந்து அசைன் பண்ணிடுவாங்க. அவங்க கிளைம் ரிலேட்டடான எல்லா சிக்கல்களையுமே சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ சொல்ல முடியாது, எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு பெரிய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது வரலாம். அப்படி வந்த சமயத்தில் உட்காந்து யோசிக்கிறத விட இப்போது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு ஃபியூ மினிட்ஸ் உட்காந்து யோசிங்க, எது உங்களுக்கான பெஸ்ட்டு பாலிசியாக இருக்குங்கிறத லிங்க் மூலமாக கம்பேர் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை, உங்கள் ஃபேமிலிக்கான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை தான் கிளிக் பண்ணணும் இல்லை, கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அந்த பேஜில் லேண்ட் ஆகி பல பாலிசிஸஸ் வந்து கம்பேர் பண்ணி உங்களுக்கான பாலிசி எடுக்க முடியும். மறந்துடாமல் எடுத்துருங்க. இந்தியர்கள் உண்மையிலேயே வாழ்கிறதுக்கு விருப்பப்படலையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஆஃபீஸ்லேயே சும்மா ஒரு வாக்ஸ் பாப் மாதிரி ஒன்று எடுத்து பார்க்கலாம், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம். ஷாக் ஆகிட்டோம். நீங்களே பாருங்கள். ஏய் சுந்தரே, எவ்வளோ வருஷம் உயிர் வாழணும்னு உனக்கு ஆசை இருக்கு?
ஒரு 90.
90 வருஷம் வாழணும் ஆசையா? சரி, ஓகே, சந்தோஷம். அவன் ஆசிரமம் ஆரம்பிக்க போறான் அவன். நீ எத்தனை வருஷம்டா உயிர் வாழணும்னு ஆசைப்படுற?
நான் வந்து டை யங்குன்னு சொல்லுவாங்க, அதனால சீக்கிரம் செத்துடலாம்னு நினைக்கிறேன்.
தத்துவமா இருக்கு. உனக்கு எத்தனை வருஷம்டா?
எனக்கு ஒரு 60 70 ரிட்டையர்மெண்ட் வயசு.
60 70 ரிட்டையர்மெண்ட் ஆகணும். ஆன ஒன்றும் மண்டே போட்டுருணும்.
ஆனால் மொத்தமாக போயிடணும்.
நம்ம இன்னொரு செக்ஷனுக்கு போகலாம். அங்கே நம்மளோட மற்ற ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்க. எத்தனை வருஷம் உயிர் வாழணும்னு ஆசைடா உனக்கு?
எவ்வளோ வருஷம் கடன் இல்லாமல் இருக்கிறேன்னா அவ்வளோ வருஷம்ண்ணா. சும்மா நான் ஒரு 50 வருஷம்.
50 தானா?
ஆமாம்.
ஒரு 60 70?
60 சுகர் நோய் இல்லாமல் இருந்தால் ஓகே. நோய் வந்து ஆமாம், நோய் இருந்தால் சீக்கிரம் போயிடலாம்.
நோய் இல்லாமல், நோய் இருந்தால் வேண்டாம். இப்போ நம்ம கேமராமேனை கேட்போம், அவருக்கு எத்தனை வருஷம் வந்து வாழ்கிற ஆசை இருக்குது அப்படின்ட்டு. சொல்லுங்க மிஸ்டர் தமிழ், எத்தனை வருஷம் உயிர் வாழணும்னு ஆசை இருக்கு உங்களுக்கு?
50 தாண்டுனா சந்தோஷம் தான்.
ஆஃப் செஞ்சுரியே போதும் அப்படின்ட்டீங்களா?
இல்ல, அதுவரை இருந்தா பார்த்து விடுவோம்ல.
அவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்க.
ஐயோ! அப்படிலாம் இல்ல.
முக்கியமான நபரை நம்ம கேட்காம விட்டுட்டோம்.
Of course.
Please take the camera. நம்ம வந்து இப்போ ஜானை கேட்கலாம். ஸோ சொல்லுங்க ஜான், எத்தனை வருஷம் உயிர் வாழணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கு?
இன்னும் ஒரு 5 வருஷம் இருந்தா பெரிய கஷ்டமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி எங்கள் ஆஃபீஸ் மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான பேர் வந்து இதே மாதிரியான மூடில் தான் இருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் அப்படி நினைக்கிறீங்க? கையை தூக்குங்க கமெண்ட்டில்.
எல்லாம் கை தூக்குங்க. ஏய்,
சரி, ஏன் இந்தியர்களுக்கு வாழறதுக்கு பெருசாக பிடிமானம் இல்லை அப்படிங்கிற மேட்டருக்கு வரும். ஏன்னா அதிகமான ஸ்ட்ரெஸ் டென்ஷனில் இருக்காங்க, எக்கச்சக்கமான பிரச்சனை, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்ச காசெல்லாம் எக்கச்சக்கமாக செலவாகுது, எங்கே போகுதுன்னே தெரில, எங்கே நிற்குதுன்னே தெரியல, என்ன தான் நடக்குதுன்னே புரியலை அப்படிங்கிற பிரச்சனை, டென்ஷன், ப்ரெஷர்லேயே அட போங்கடா என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு நம்ம ட்ராவல் ஆகிட்டோம். அந்த மைண்டுக்கு நம்ம போகிறதுனாலேயே நமக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் உடம்புக்கு வருது அப்படின்னு நான் சொல்லலை, டேட்டா சொல்லுது. ரீசெண்டாக எடுத்திருக்கக்கூடிய டேட்டா படி அதிக நாள் உயிர் வாழக்கூடிய மக்கள்லாம் எங்கெல்லாம் இருக்காங்க, எந்த நாட்டிலலாம் இருக்காங்க அப்படிங்கிற ரிசல்ட் எடுத்து பார்த்தா அதில் இந்தியா ரொம்ப படுமோசமான நிலைமையில் இருக்குது. இந்தியர்களுடைய சராசரி ஆயுட்காலம் அப்படிங்கிறது 60 வயசுலேருந்து 70 வயசுக்குள்ளே வந்து உட்காருது. அதிகபட்சம் 75 அப்படிங்கிறதே அதிகம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்ம போயிட்டோம். இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ஒன்று. ஸோ நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கோம் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வச்சு பல விஷயங்கள் வந்து அப்படியே பேக்ஃபயர் ஆகிட்டே இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்காக கண்டென்ட்டுக்காக சொல்லலை. ரீசெண்டாக நமக்கு கொஞ்சம் செஸ்ட்டில் பெயின் வந்துருச்சுன்னு டாக்டர் போய் பார்த்தப்போ அவர் வந்து இதான் சொன்னார், நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க அப்படின்னு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போய் தேடி பார்க்கும்போது தான் இந்த மேட்ரு எனக்கு கிடைக்கிது. அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறத நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறோன்னு வைங்களேன், அந்த வேலை எல்லாமே நம்ம ஹெல்த்தை வந்து பாதிக்குது. அதாவது மறைமுகமாக நாம் நம்மளோட எண்டை நோக்கி நாமளே தேடி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். இதை ஒரே ஒரு வார்த்தையில் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஆனால் அந்த வார்த்தையை சொல்ல முடியாது, கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு அகேன்ஸ்டாக போயிடுச்சுன்னு யூடியூப்காரன் ஸ்ட்ரைக் அடிச்சிருவான். அது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து 70 75 வயசு வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்காகவே நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லா வகையிலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறோங்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்னு யோசிச்சு பாருங்கள். கண்டமேனிக்கு தின்றோம். எங்கெங்கெல்லாம் வந்து நல்லா பொரிச்ச பரோட்டா மாதிரி பொரிச்ச ஐட்டம்லாம் இருக்கோ அதை தேடி தேடி போய் சாப்பிட்றோம். ஃபுல்லாக பட்டரு, ஆயிலு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை ஃபேட் ரிலேட்டட் கண்டென்ட்டை எக்கச்சக்கமாக எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கோம். எங்கே பார்பிக்யூ கிடைக்கும், எங்கடா வந்து ஷவர்மா கிடைக்கும், எங்கடா பிஸா சாப்பிட்லாம், எங்கடா இன்றைக்கி நைட் வந்து பயங்கரமாக வெட்டலாம் அப்படின்னு வாயில் அருவா வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா சென்னை உட்பட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேஜரான சிட்டிஸில், தமிழ்நாடுன்னு இல்லை, நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எடுத்திங்கன்னா மேஜரான சிட்டிஸில் இப்போது நைட் லைஃபுங்கிறது அதிகமாக இருக்குது. 24 ஹவர்ஸும் ஓப்பனாக இருக்கக்கூடிய ஃபுட் பார்க், ஃபுட் கோர்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிடுச்சு. இவங்க எல்லாருமே நமக்கு கொடுக்கறது எல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் தான். தேடி தேடி போய் ஜங்க் ஃபுட்ஸை வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றோம். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, போய் எங்கேயாவது போய் சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே சாப்பிட போகிறோம். அது எல்லாமே நம்ம ஹெல்த்தை வந்து ரொம்பவே பாதிக்குது. அடுத்து நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்னது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நைட்டு தூங்குறதே இல்லை. நம்ம ஃபோன் எடுத்து நோண்டிக்கிட்டே இருக்கோம். தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு தூக்கம் வர்ற தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கோம். அது யாரை கூட சேட் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு படத்தையோ சீரீஸையோ பிஞ்சாக வாட்ச் பண்ணலான்னு உட்காந்து நைட்டு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இதில் நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்துட்டு காலையில் வராங்கன்னா அவங்களும் தூங்குறது கிடையாது. உட்காந்து இன்னும் இதை எப்படா வந்து கண்ணை வந்து இன்னும் போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு நம்ம உடம்பை பயங்கரமாக ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்குன்னு என்ன பண்ணுறோம், போதையின் பாதையில் வந்து வண்டியை விட்டுறோம். எல்லா வகையான போதையும் ட்ரை பண்ணுறாங்க. டாஸ்மாக்கில் சரக்கு அடிக்கிறதுல இருந்து தலையணையை தலைக்கு வைக்கிறதுக்கு பதிலாக வாயில் வச்சு அமுக்கிற வரைக்கும் எல்லா வகையான போதை வஸ்துகளையும் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. இதில் என்ன கொடுமை என்னென்னா, ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் கூட எனக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குன்னு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. டேய், உங்களுக்குலாம் என்னடா ஸ்ட்ரெஸ்ஸு, புரியலடா எனக்கு. அதுக்கப்புறம் கடைசியான விஷயம் நம்ம பண்ணுறது புலம்புறது. பயங்கரமாக புலம்புறோம். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, இன்னும் முடியல அப்படின்னு சொல்லி புலம்பி புலம்பியே டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு ட்ராவல் ஆயிடுறோம். டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு போகிறதுனாலேயே ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, அது எல்லாம் மறுபடியும் சைக்கிளில் வந்து சுற்றுது. இப்படி ஒரு ஃபுட் செயின் மாதிரி நம்மளோட லைஃப் செயின் வந்து செயினில் மாட்டின மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குது. தத்துவம் மாதிரி இல்லை, கைத்தட்டுங்கப்பா, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
பார்த்தீங்களா, குபுக்குன்னு வந்துச்சு பாருங்க. காலையில கனவு கலைஞ்சதுலேருந்து ஒரே கவிதை தான்.
ஸோ இதெல்லாம் நம்மளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் நம்ம ஹெல்த்தை வந்து பாதிக்குது. உங்களுக்கு 60-70 வயசு வரைக்கும் வாழணும்னு ஆசையாகவே இருக்கலாம். ஆனால் அது வரைக்கும் வாழணுன்னாவே நாம் ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். இல்லைன்னா சீக்கிரமாகவே நமக்கு எண்டு கார்டு போட்டு வணக்கம் சொல்லிடுவாங்க. அதை தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். மொதல் விஷயம், ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறத மைண்டில் ஏற்றிக்கக்கூடாது. ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப் தான், கண்டிப்பாக எல்லா பக்கமும் நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஆனால் அதை மைண்டுக்கு ஏற்றிக்காமல் சரி ஓகே ஆனது ஆயிடுச்சு, நம்ம அதை கடந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கடந்து போகிறதுக்கான முயற்சியை வந்து நம்ம செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக மாற்றுதோ அந்த விஷயத்தை வந்து பேசி சார்ட் அவுட் பண்ணுங்கள், சொல்யூஷன் தேடுங்க. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு அதையே வந்து நினைக்காம சொல்யூஷனை நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், வாயை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். வாய் அப்படிங்கிறது வயிற்றுக்கு தேவையானதை சாப்பிட்றதுக்கு இருக்குது. இந்த ஸ்கிராப் யார்டில் இருக்கக்கூடிய மிஷின் மாதிரி போட்டு எல்லாத்தையும் அரைக்கிறதுக்கு இல்லை. பார்க்குறது எல்லாத்தையும் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத முதல்ல நிறுத்துங்க.
நிறுத்திட்டேங்க.
Very good.
கிரேவிங்கை கண்ட்ரோல் பண்ணுறது தான் நம்மளுடைய முதல் ஸ்டெப்பில் இருக்குது. குன்ஃபு பாண்டாவை மைண்டில் ஏற்றிக்கோங்க, கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயம்.
Inner peace. Inner peace. Dinner, please. Dinner with peas.
அதுக்கு அடுத்தது நல்லா தூங்குங்க. குறைந்தது 8 மணி நேரம் உறக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம தூங்கியே ஆகணும். தூக்கம் தவிர்த்து தூக்கம் வரலை அப்படின்னு யோசித்து அதையே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாற்றிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு தூங்க ட்ரை பண்ணுங்கள். அட்ட ஸ்ட்ரெஸ்ஸில் தூங்க முடியலையா, பர்ஸ்ட் ஸ்லீப்புக்கு போங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்லீப்பு, ஒரு 1 ஹவர் ஸ்லீப்பு, அந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு தூங்குங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், போதை வஸ்துக்களை தொடாதீங்க. Any kind of addiction is bad for health.
அது டீயாக கூட இருக்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை நான் தொடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தொட்டுறாதீங்க. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? எனக்கு நானே சொல்லிக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் ஒரு 2 மேட்டர் இருக்குது, அதை கண்டிப்பாக நம்ம செய்யணும். நிறைய தண்ணி குடிக்கணும். நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது நீரால் ஆனது. அந்த நீருங்கிறது நமக்கு குறைய குறைய நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை நிறைய குடிங்க. ஹைட்ரேட்டாக உங்களுடைய பாடியை வந்து வச்சுக்கோங்க. கடைசியாக ஒரு விஷயம் இருக்குது. நாம் உட்கார்ந்த மேனிக்கு பல நாள் பல வருஷங்கள் ஓட்டிட்டோம். கொஞ்சம் நகர்ந்து நம்ம நகர ஆரம்பிக்கணும், எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா வாலி படத்தில் வந்த மாதிரி நடக்கிறதே தெரியாத மனிதர்களாக நம்ம மாறிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, ஜாகிங் போங்க, ஆக்டிவாக உங்களுடைய பாடியை வந்து மாற்றிக்கோங்க. உங்களுடைய பாடி கண்டிஷனுக்கு எது வந்து செட் ஆகும், எது உங்களுக்கு தோதுப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்கள் பாடி ரியாக்ட் பண்ணுறத அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ், இல்லை நல்ல ஒரு யோகா, இல்லை ஒரு வாக்கிங், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள், அதுவே போதும். கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். பாசிட்டிவாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக இருங்க. எதுனாலும் சரியாயிடும், எதுனாலும் நல்லா மாறிடும், எல்லாமே எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவாக இருங்க. பாசிட்டிவான வைப்போடு இருங்க. பாசிட்டிவான மனிதர்களோடு அசோசியேட் ஆகுங்க. முடிந்த அளவுக்கு நிறைய மனிதர்களோட நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கனாவே இந்த பிரச்சனை பாதிக்கு மேலே சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப க்ளோஸ்டு சர்க்கிளில் ஒரே ஒரு இடத்துக்குள்ளேயே இருக்கிறதுனால கூட இந்த பிரச்சனை வரலாம். ஏதாவது ஒரு வாக்கிங் போகிறீங்கன்னா அங்கே ஃப்ரெண்ட்ஸை உருவாக்கிக்கோங்க, அங்கே பேசுங்க. இந்த மாதிரி நிறைய ஓப்பன் அப் ஆனிங்கனாலே பாதி ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு குறைஞ்சிரும். இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைஃபுங்கிறது ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப லாங்காகவும் இருக்கும். 70 வயசுக்கு மேலே கண்டிப்பாக நம்ம ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருப்போம். அதில் மாற்றுக்கிறதே நீங்கள் யோசிக்க வேணாம். அவ்வளோதான். மறந்துடாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 51 கம்பெனிஸோடைய ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிஸ் எல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்படி கம்பேர் பண்ணி உங்கள் ஃபேமிலிக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை அப் டு 25% டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் டேரெக்டாக அந்த பேஜில் போய் லேண்ட் ஆகலாம். மறந்துடாமல் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இன்றைக்கி தேதிக்கு அது ரொம்ப முக்கியமான ஒன்று.
ஹலோ, அப்படியே தப்பிக்க பார்க்கக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ நாள் வாழணும்னு ஆசை?
எனக்கு இருக்குது ஜான், எனக்கு ஆசை நிறைய இருக்குது. மருதநாயகம் படத்தை பார்த்துட்டு தான் நான் சாகணும் அப்படின்னு இருக்கேன். அது வந்து பார்த்ததுக்கப்புறம் நான் செத்துருவேன். எப்படி? சரி, நீங்கள் எத்தனை நாள் உயிர் வாழணும்னு ஆசைப்படுறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, சொல்லுங்க. சரி, ஓகே வியூவர்ஸ், எப்படி வயசு அதிகமாக்கிக்கிறது, ஹெல்த்தியாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டோம். என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொரு ஜாலியான ஒரு கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை. எனக்கு ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுது தெரியுமா? எவனும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒழுங்கா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டென்ஷன் ஆகுது எனக்கு பார்த்துக்கிறதோட சரி. 5 வருஷமாக சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காயா. ஒழுங்கா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? நான் ஸ்ட்ரெஸ்ஸு அப்போ ஸ்ட்ரெஸ் குறையும் எனக்கு.